வணக்கம். குழந்தையின் கழுத்தை அறுத்து கொலை செய்த கொடூர தந்தை. இப்ப எங்க திரும்பினாலும் பிரச்சனைகளும் ஒரே வன்முறைகளுமா தான் இருக்குது. பெண்கள் மீதான பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வரதை நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். எந்த செய்தியை பார்த்தாலும் இப்ப அப்படிதான் இருக்குது. கொலை, தற்கொலை, பாலியல் வன்கொடுமை, ஆணவ கொலை, அப்புறம் இந்த கோயிலுக்கு கடவுளை வழிபடக்கு வரோம், அங்கேயே அந்த கேம்பஸுக்குள்ளாடியே பெண்களை கொன்று புதைக்கிற சம்பவங்கள், இதெல்லாம் நம்ம கேள்விப்படும் போது ஒரு மாதிரி ஒரு வகையான நெகட்டிவிட்டி தான் உருவாகிட்டே இருக்குது. இந்த சமூகம் எதை நோக்கி போயிட்டு இருக்குது, பெண்களுக்கு வாழவே முடியாதா, அப்படிப்பட்ட ஒரு கேள்விதான் எல்லாருடைய மனசுலையும் அப்படி மிகப்பெரிய கேள்வியா எழுந்து நிற்கக்கூடிய இந்த நேரத்துல தன்னுடைய சொந்த குழந்தையை எவ்வளோ ஆசையா வளர்த்த குழந்தையா இருக்கும் அந்த 7 வயது குழந்தையை கழுத்தை அறுத்து கொலை செய்த ஒரு கொடூர தந்தையை பற்றி இப்போ செய்தி ஓடிட்டு இருக்கு. இதை பற்றி தான் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லும் பாருங்க. நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
மாதரே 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 மாதரே.
சென்னையை சார்ந்த சதீஷ் ரெபேக்கா தம்பதி, அவங்களுக்கு 2017 திருமணம் ஆயிருக்கு. ஒருத்தர் ஒருத்தர் நல்லா தெரிஞ்சவங்க, அவங்களுக்கு இடையில ஃப்ரெண்ட்ஷிப் இருந்திருக்குது. அதுவே காதலாக மாறி பெற்றோருடைய சம்மதத்துடன் அவங்க 2 பேருக்கும் திருமணம் நடந்திருக்குது. அப்புறம் 6 வயதுல ஒரு குழந்தை, பெண் குழந்தை அவங்களுக்கு இருக்குது, ஸ்டெஃபி ரோஸ் அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த பெண், அதாவது மனைவி ரெபேக்கா, ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்தவராம். அதனால திருமணம் முடிந்து ஓராண்டு காலத்திலேயே அந்த கணவன் வந்து எப்பவுமே அந்த பெண்ணை இழிவாக பேசி ரொம்ப அவமானப்படுத்துறத தன்னுடைய வாடிக்கையாகவும் வழக்கமாகவும் கொண்டு வந்திருக்காரு. அதனால இவங்களுக்கு இடையே அடிக்கடி அடிக்கடி இவங்களுக்கு இடையில கருத்து வேறுபாடெல்லாம் உண்டாயிருக்குது. கடைசியில் இப்போ ஒரு 1.5 ஆண்டுகளாக அவங்க கருத்து வேறுபாட்டின் காரணமாக பிரிஞ்சு வாழ்றாங்களாம். ஆனால் அந்த குழந்தை வந்து அப்பா கிட்ட இருக்குது. அப்போ இந்த பெண் வந்து இது விவாகரத்து வேணும் அப்படின்னு சொல்லி அந்த விவாகரத்து வழக்கும் நிலுவையில் இருக்குதான். இப்போ இதுக்கிடையிலேயே இந்த கணவர் வந்து ரொம்ப அந்த பெண்ணை பார்க்குற இடத்துலெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்துறது இப்படியெல்லாம் நடந்துகிட்டே இருந்திருக்குது. அப்போ கடந்த டிசம்பர் மாதம் ரொம்ப அவரை கஷ்டப்படுத்தினால, ரொம்ப துன்புறுத்தினால, அவங்க வந்து அடித்து துன்புறுத்தினால போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதனுடைய அடிப்படையில் அவர் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டு 6 நாட்கள் சிறையில் இருந்துட்டு திரும்ப வந்தாராம். திரும்ப வந்த பிறகும் இந்த பெண்ணை தொடர்ந்து விரட்டி விரட்டி தாக்குதல் தொடர்ந்துட்டே இருந்திருக்குது. அப்ப இந்த பெண் வந்து குழந்தை என்கிட்ட எனக்கு வேணும், எனக்கிட்ட தான் வளரணும் அப்படின்னு இவங்க கேட்டிருக்கணும்.
அப்போ ஒரு 7 வயது பெண் குழந்தை அப்படிங்கிறதுனால அது அம்மா கிட்ட வளர்றதா நல்லது அப்படிங்கிறது தான் போலீஸ் தரப்புலையும் எல்லார் தரப்புலையும் சொல்லப்பட்ட ஒரு விஷயமா இருந்திருக்கு. அவரை அதுக்கு ஃபோர்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த சதீஷ்குமாருக்கு வந்து அதை ஏற்றுக்கிட முடியல போலுது அப்படிதான் தோணுது. அதனால இந்த பெண்ணை பார்க்கக்கூடிய இடமெல்லாம் அவர் விரட்டி விரட்டி, நீ குழந்தைய கட்டினா குழந்தையும் கொல்லுவேன், உன்னையும் கொன்றுவேன் இப்படியே சொல்லி கொலை மிரட்டல் பண்ணியிருக்காரு. இப்போ இந்த 21ஆம் தேதி சாயங்காலம் ரொம்பவே நான் உன்னை கொன்னே போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி கொலை மிரட்டல் செய்ததுனால அவங்க திரும்பவும் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அங்கே இருந்து விசாரிக்க கூப்பிட்ட பிறகு விசாரணைக்கு போகலையாம். குழந்தையை கூட்டிட்டு ராத்திரி ஒரு ஹோட்டலுக்கு போய் 11:30 மணிக்கு அந்த ஹோட்டலில் ரூம் புக் பண்ணி அங்கே இருந்து குழந்தையை கழுத்தை அறுத்து கொலை செய்துட்டு தானும் கழுத்தறுத்து தற்கொலை செய்கிறதா தன்னுடைய சகோதரிக்கு ஃபோன் பண்ணி சொன்னதாக சொல்லப்படுது. எப்படி இருந்தாலும் அந்த குழந்தையை, தன்னுடைய குழந்தை இல்லையா, 7 வயது குழந்தை, அதிலும் பெண் குழந்தை, பெண் குழந்தைகள் பொதுவாகவே சிறு குழந்தைகளா இருக்கும்போது ரொம்பவே குதூகலமா இருப்பாங்க. அந்த வீட்டையே குதூகலமா ஆக்குவாங்க. அந்த அழகான ஒரு பாடல் கூட உண்டு இல்லையா, ஆனந்த யாழை மீட்டுகிறாய். எவ்வளவு அந்த பெற்றோருக்கு அந்த குழந்தையினால அவ்வளவு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு குழந்தையை, ஒரு அழகான குழந்தையை, பெண் குழந்தையை தானே கழுத்தை அறுத்து கொலை செய்யணும் அப்படின்னு சொன்னா அந்த தந்தையினுடைய கொடூரத்தன்மை இந்த சமூகத்துக்கே புரியுது. எனக்கு இல்லாத குழந்தை உனக்கும் இருக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொன்னா அது ஒரு மாதிரி வக்கிர புத்தி. இதுல வந்து யாரை பகடக்காயா பயன்படுத்தியிருக்கான் அந்த சதீஷ்குமார் அப்படின்னா, மனைவியை பழி வாங்குறதா நினைச்சிட்டு அந்த ஒரு தன்னுடைய மகளை கொலை செய்யறது. அப்போ இது எதை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கிறோம்? இங்க யாருக்கு யாரையும் தொடுறதுக்கு கூட உரிமை இல்லாமல் யாருடைய உடலையும் தாக்குவதற்கோ தொடுவதற்கோ கூட உரிமை கிடையாது. அதுல ஒருவருடைய உயிரை பறிப்பதற்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. அப்போ அதுல தன்னுடைய மகளின் உயிரை தானே பறிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வன்மம் நிறைந்த ஒரு என்ன அந்த ஆளுக்கு புத்தி எப்படிப்பட்ட புத்தியா இருந்திருக்கணும். அப்போ இந்த மனைவி அவர் எவ்வளவு தூரம் கொடுமைப்படுத்தியிருப்பாரு, எவ்வளவு கொடூரமா தாக்கியிருப்பாரு.
என்கிட்ட கொடுத்தா நானாச்சும் பார்த்துட்டு வந்துருப்பேன்ல. அவன மாதிரியே தான் சார் இருப்பான், என்ன மாதிரி கூட சார் அவன மாதிரியே தான் இருக்கும். எப்படி மனசு வந்ததுன்னே தெரியல என் குழந்தை. ஈகோ அது காலைல வந்து வீட்டுல வந்து பேசலாம்ல. ஈகோ எப்படி பாருங்க, குழந்தை கூட நான் தரமாட்டேன், நான் சாவடிச்சிருவேன், ஆனா குழந்தை உங்ககிட்ட இருக்க கூடாது. எப்படி பண்ணிருக்கான் சார்? நானாச்சு என்கிட்ட கொடுத்தா நானாச்சும் பார்த்துட்டு வந்துருப்பேன்ல.
இது இப்ப ரீசெண்டா நடக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாம் இந்த ஆண்களிடம் இருக்கக்கூடிய அல்ல இந்த ஆண்களிடம் நம்ம உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய பெண்களை பொறுத்த மட்டும் அவர்களிடம் உருவாகி இருக்கக்கூடிய ஒரு கொடூரத்தன்மையை படம் பிடிச்சு காட்டிட்டு இருக்கு. தன்னுடைய மனைவி என்றும் பாராமல் மனைவியை ரொம்ப வன்கொடுமை செய்யக்கூடிய கணவர்களை நம்ம இப்ப பார்த்துட்டே வந்துட்டு இருக்கோம். அதுல சுகம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்க, அதுல அவங்கள கஷ்டப்படுத்தி அவங்க வலியினால கதறதெல்லாம் பார்த்து அல்லது துடி துடிக்கிறத பார்த்து அதுல சந்தோஷம் அனுபவித்துட்டு இருக்கக்கூடிய ஆண்களை இன்னைக்கு நிறைய நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். இப்ப அந்த வரிசையில ஒரு குழந்தை, அந்த குழந்தை எவ்வளவு துடி துடிச்சு இறந்துருக்கோம் இல்லையா, கழுத்தை அறுத்து ரத்தம் சொட்ட சொட்ட. அப்ப அந்த குழந்தை சாகும்போது இந்த தந்தையினுடைய மனநிலை, அதை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு மனநிலையே நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். இதெல்லாம் வந்து இந்த சமூகம் ஆரோக்கியமான சமூகம் இல்லை என்பதை நமக்கு வெட்ட வெளிச்சமாக்கி கொண்டிருக்கிறது. தெளிவாக எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்குது. நம்மகிட்ட குறைபாடு இருக்கிறது, இந்த சமூகத்தில் மிகப்பெரிய குறைபாடு இருக்கிறது. அதை நிவர்த்தி செய்ய வேண்டிய பொறுப்பு இங்க இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கிட்டையும் இருக்குது. பெண்களும் குழந்தைகளும் இந்த உலகத்துல வாழறதுக்கு உரிமை இல்லை. இந்த சமூகத்துல, நம்முடைய இந்திய திருநாட்டுல, நம்முடைய தமிழ்நாட்டுல வாழறதுக்கு உரிமை இல்லை. அவங்க ரெண்டு பெண்களும் குழந்தைகளும் கம்ப்ளீட்டா நாங்க எப்படி நினைக்கிறோமோ அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, ஒரு அடிமைத்தனமான வாழ்க்கை தான் தொடரணும் அப்படின்னு நினைச்சா இந்த சமூகம் எப்படிப்பட்ட ஒரு சமூகமாக மாறும்? இப்ப கருத்து வேறுபாடு வர்றது சகஜம்தான். அதை வந்து ரெண்டு பேரும் உட்காந்து பேசி தீர்க்கணும். பேசி தீர்க்க முடியாத பட்சத்துல இனி சேர்ந்து வாழ்வது கடினம். அதுலயும் ஒவ்வொரு நாளும் உயிருக்கு பயந்து இந்த ஆளை பார்த்தா எப்பவுமே ஒரு கொலை மிரட்டல் அல்லது வன்முறையில் ஈடுபடுதல், அதான் தொடர்கதையா வச்சிருக்கிறாரு. அப்ப எல்லாருக்குமே உயிரின் மீதும் தன்னுடைய வாழ்க்கையை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதன் மீதும் ஒரு நாட்டம் வரதான் செய்யும். அப்ப அந்த இவர்கள் கூட இணைந்து வாழ முடியாதுங்கக்கூடிய ஒரு நிலையில் உருவாகும் போது பிரிந்து போறதுதான் முறை இல்லையா? அதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும், அல்லது தான் முழுவதுமாக திருந்தணும். அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலைமை இல்லை அப்படிங்கும்போது அவங்க பிரிந்து வாழறதுக்கு மனைவி முடிவெடுத்திருக்கிறாங்க, அதை மதிக்கணும். அதை விட்டுட்டு நான் உன்னை கொன்றே தீர்வேன்னு சொல்லி அவருக்கு பின்னாடியே துரத்தி துரத்தி அடிக்கிறது வந்து தப்பு. அதை இந்த காவல்துறையில புகார் கொடுத்த பிறகும் சரியான நடவடிக்கை அந்த கணவர் மீது எடுக்கப்படவில்லை. எல்லாமே ஒரு மாதிரி ஈஸி கோயிங் மாதிரி. அது கடைசியில் இந்த உயிரையே பறிச்சிருக்குது. அப்ப நம்ம வந்து இந்த சமூகத்துல பெண்களும் குழந்தைகளும் இல்லை அப்படின்னா வேண்டாம், அவங்கள நாங்க எங்களுக்கு பிடிக்கலன்னா உடனே கொன்றுவோம், இப்படி எல்லாரும் முரண்டு பிடிச்சிட்டு கொன்னுட்டு இருக்கிறத பார்க்கும்போது பெண்களையும் குழந்தைகளையும் அவர்கள் விரும்பவில்லை அப்படிதான் தோணுது. அப்போ பெண்களும் குழந்தைகளும் வேண்டாம் அப்படின்னு சொன்னா வெறும் ஆண்கள் மட்டுமே இந்த சமூகத்துல இருக்காங்க அப்படிங்கன்னா அதை கொஞ்சம் கற்பனை செய்து பார்ப்போம். இந்த சமூகம் எப்படிப்பட்ட ஒரு சமூகமாக இருக்கும்? முரட்டுத்தனம் நிறைந்த ஒரு சமூகமாக தான் இருக்கும். அங்க சந்தோஷத்துக்கு இடம் இருக்குமா?
அல்லது ஒரு கலகலப்பான ஒரு குதூகலத்துக்கு இடம் இருக்குமா? ஒரு சிரிப்பு தான் இருக்குமா முதல்ல? ஸோ அந்த சமூகத்தினுடைய இயங்குத்தன்மைக்கு ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் எல்லாருமே வேணும். ஒருத்தர் இல்லாம இன்னொருத்தர் வந்து நாங்க எங்களால முடியும் எல்லாமே செய்திருவோம் அப்படின்னா அதெல்லாம் நடக்காது. எல்லாருமே இணைந்தது தான் சமூகம். எனவே எல்லாரும் விழித்து கொள்ள வேண்டிய நேரம் இந்த காலகட்டம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கொஞ்சம் கண்களை திறந்து பார்த்து ஒவ்வொரு விஷயமும் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன, இது இப்படியே தொடர்ந்தால் இந்த சமூகம் எப்படிப்பட்ட ஒரு சமூகமாக மாறும், அதை ஆரோக்கியமான சமூகம்னு நம்ம சொல்ல முடியுமா? அப்ப ஆரோக்கியமான சமூகம் உருவாகணும்னா நம்ம எல்லாரும் என்ன செய்யணும், அதை எல்லாருமே கொஞ்சம் யோசிப்போம். அன்பு இன்னைக்கு வந்து பாசத்துக்கும் காதலுக்கும் ஒரு ஒரு பலன் கருதாத அன்புக்கும் உறவுக்கும் வந்து மிகப்பெரிய சிக்கலும் பஞ்சமும் உண்டாயிருக்கு அப்படிதான் சொல்லலாம். இன்னைக்கு கையில எல்லாருக்கும் கையிலையும் காசு அல்லது பணப்புழக்கம் வந்து பெரும்பாலும் கொஞ்சம் அதிகமாவே இருக்கு. ஆனா இந்த நல்ல மதிப்பீடுகள் ஒரு குடும்பத்தை நல்ல முறையில கொண்டு போவதற்கு தேவையான அன்புக்கு பற்றாக்குறை வந்திருக்குது. ஸோ எல்லாருக்கும் கொஞ்சம் யோசித்து பார்த்து அன்பு, கொஞ்சோண்டு அன்பு இருந்தா போதும், அது எல்லாத்தையும் நம்ம சரிப்படுத்தி எடுக்கலாம் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையை வளர்த்துட்டு அதை நோக்கி இந்த சமூகத்தை கொண்டு செல்வோம். தேடும் விடியல் தூரமாயில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இதுவரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது Parimala Selvi. நன்றி.